ஓம் சக்தி. அனைவருக்கும் இனி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் கு.தேவதர்ஷினி. நான் ஆதிபராசக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் திருக்குறள் சொல்லப் போகின்றேன். அதிகாரம் நான்கு, அறன் வலியுறுத்தல். சிறப்பினும் செல்வமும் ஈனும் அறத்தினுங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. பொருள்: அறம் மக்களுக்கு சிறப்பையும் செல்வத்தையும் கொடுக்கும். எனவே அவ்வறத்தை காட்டிலும் நன்மை தருவது வேறில்லை. அறத்தினுங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலினுங் இல்லை கேடு. பொருள்: ஒருவனுக்கு அறம் செய்வதை விட மேலான நன்மையை தருவது வேறெதுவும் இல்லை. அந்த அறத்தை செய்யாமல் விடுவதை விட மேலான கேடு வேறில்லை. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். பொருள்: ஒருவன் தன்னால் இயன்ற வரையில் அறச்செயலை செய்யக்கூடிய இடங்களில் எல்லாம் இடைவிடாது செய்தல் வேண்டும். மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தற நாகுல நீர பிற. பொருள்: ஒருவன் தன் மனதில் குற்றமற்றவனாக இருத்தல் வேண்டும். அதுவே அறமாகும். மற்றவையெல்லாம் ஆறாவாரத் தன்மை உடையவை ஆகும். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். பொருள்: அறம் என்று சொல்லப்படுவது ஆசை, பொறாமை, சினம், கடுஞ்சொல் ஆகிய நான்கையும் நீக்கி நடைபெறுவதாகும். அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. பொருள்: பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணிவிடாமல் அவ்வப்போதே ஒருவன் அறத்தை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்த அறம் அவன் இறக்கும் பொழுது அழிவில்லா துணையாக நிற்கும். அறத்தா அறத்தாறு இதுவென வேண்டாச் சிவிகை பொறுத்தானோடு ஊத்தான் இடை. பொருள்: அறத்தின் பயன் இன்ன தன்மையுடையது என்று சொல்ல வேண்டியதில்லை. பல்லக்கில் பல்லக்கை சுமந்து செல்பவனுக்கும் அதில் ஏறி செல்பவனுக்கும் உள்ள வேற்றுமையை அதனை காட்டிவிடும். வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். பொருள்: ஒவ்வொரு நாளும் ஒருவன் அறம் செய் ஒவ்வொரு நாளும் ஒருவன் அறம் செய்வானானால் அஃது அவன் பிறவி வரும் வழியை அடைப்பதற்குரிய கல்லாகும். அறத் அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. பொருள்: அறத்துடன் பொருந்தி வாழ்வதே இன்பமாகும். மற்றவையெல்லாம் இன்பமாயினும் துன்பங்களாகும். இன்பமாயினும் துன்பங்களாகும். செயற்பால தோறும் அறனே ஒருவற்கு உயர்பால தோறும் பழி. பொருள் பொருள் ஒரு ஒருவன் செய்ய வேண்டியது அறச்செயலே. அவன் செய்யாமல் தவிர்க்க வேண்டியது பழிச்செயலே. அதிகாரம் ஐந்து, இல்வாழ்க்கை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாட்சி நின்ற துணை. பொருள்: இல்லறத்தில் வாழ்கின்றவன் என்னும் சிறப்புடையவன் மற்ற அறநிலைகளிலுள்ள மூவர்க்கும் அறநிலைகளிலுள்ள மூவர்க்கும் நல்ல ஒழுக்க நெறியில் உறுதியான துணையாவான். துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. பொருள்: துறவியார்க்கும் ஏழையர்க்கும் ஆதரவின்றி இறந்தவர்க்கும் ஆதரவின்றி இறந்தவர்க்கும் இல்வாழ்க்கையில் இருப்பவனே துணையாவான்.
இல்வாழ்க்கையில் இருப்பவனே துணையாவான். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென் றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. பொருள்: தென்புலத்தார் கடவுள், விருந்தினர், சுற்றத்தார், தானென்னும் ஐந்து ஐந்து வகையாளரிடத்தும் ஐந்து வகையாளரிடத்தும் செய்ய வேண்டிய அறச்செயல் செய்ய வேண்டிய அறச்செயலை தவறாமல் ஒருவன் செய்தல் சிறந்த சிறந்த பண்பாகும். பழியஞ்சிப் பாத் பழியஞ்சிப் பாத்துண் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். பொருள்: பழிக்கு அஞ்சுதல் பொருள் பழிக்கு அஞ்சுதல், நல்வழியில் வந்த பொருளைப் பகிர்ந்து உண்ணுதல் ஆகிய இரண்டும் ஆகிய இரண்டும் ஒருவனது வாழ்க்கையில் இருந்தால் ஆகிய இரண்டும் ஒருவனது வாழ்க்கையில் இரு ஆகிய இரண்டும் ஒருவனது வாழ்க்கையில் இருந்தால் அத் அதுவே இல்வாழ்க்கை ஆகும். அதுவே இல்வாழ்க்கை ஆகும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. பொருள்: ஒருவனது குடும்ப ஒருவனது குடும்பத்தில் மன் கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அறம் செய்யும் குணமும் இருந்தால் அதுவே அவ்வாழ்க்கையின் பண்பும் பயனும் ஆகும். திருக்குறளை நாளும் கற்போம், அதன் வழி நிற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.